Experience your dream retirement life for a day.
தேனியில் இருந்து கம்பம் நோக்கி சென்ற தனியார் பேருந்து வீரபாண்டி அருகே உள்ள போடேந்திபுரம் பிரிவில் 50க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் அதிவேகத்தில் சென்றபோது தேனியில் இருந்து கூழையனூர் செல்வதற்காக இருசக்கர வாகனத்தில் தேனி குமுளி தேசிய நெடுஞ்சாலையை கடக்க முயன்ற அரசாங்கம் எனும் நபர் மீது மோதியதில் இரு சக்கர வாகனத்துடன் சுமார் 100 மீட்டர் தூரம் இழுத்துச் செல்லப்பட்டுள்ளார். இழுத்துச் செல்லப்பட்டதால் ஏற்பட்ட தீப்பொறி பேருந்தின் மீது பரவி பயங்கர தீ உண்டாகியுள்ளது. அரசாங்கம் அவரது வாகனத்துடன் பேருந்துக்கு அடியில் சிக்கியிருந்த நிலையில் அவரை காப்பாற்றாமல் பேருந்தில் இருந்த மக்கள் இறங்கி ஓடியுள்ளனர். தீயை அணைக்க வந்த தீயணைப்பு இயந்திரத்தின் பம்ப் வேலை செய்யாமல் போனதால் போடி நாயக்கனூரில் இருந்து மற்றொரு தீயணைப்பு வாகனம் வரவைக்கப்பட்ட போது அந்த வாகனத்தில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டு தீயணைப்பு வீரர்கள் வேடிக்கை பார்க்கும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். தீ வேகமாக பரவி பேருந்து முழுவதும் எரிந்த நிலையில் அடியில் சிக்கியிருந்த அரசாங்கம் கருகி பலியாகியுள்ளார். இதுகுறித்து கூறிய மக்கள், தீயணைப்பு வாகனம் முறையாக செயல்பட்டிருந்தால் அரசாங்கத்தை காப்பாற்றி இருக்கலாம் என்றும், தேனியில் இருந்து வீரபாண்டி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் போடி பிரிவு மற்றும் போடேந்திபுரம் பிரிவு என்ற இரண்டு பிரிவுகள் இருப்பதாகவும், அந்த பிரிவுகளில் ரவுண்டானா வசதி இல்லாததால் இதுவரை 20க்கும் மேற்பட்டோர் விபத்துக்குள்ளாகி பலியாகி இருப்பதாகவும் கூறினர். பெரும் சர்ச்சைகளுக்கு பிறகு போடி பிரிவில் ரவுண்டானா அமைக்கப்பட்டாலும் போடேந்திபுரம் பிரிவில் ரவுண்டானா இல்லாததால் இதுபோல விபத்துகள் தொடர்ந்து நடப்பதாக கூறினர். மேலும் போடேந்திபுரம் பிரிவில் ரவுண்டானா அமைத்து தர கோரிக்கை விடுத்துள்ளனர்.